Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு புதுசாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தோப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. 3.5 ஏக்கருக்கு நல்லா தண்ணி சோர்ஸோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. இந்த பூமியொட்டியே ஊர் வந்துடுதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. சுற்றியும் உங்களுக்கு நெல் கரும்பெல்லாம் போட்டுருக்குறாங்க. சுற்றியும் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்றுங்க, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த ஏரியா இந்த மாதிரி தென்னந்தோப்பு எதுவுமே சேலுக்கு இல்லைங்க. இதான் புதுசாக வந்திருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. ஊரடி பூமிங்க. நீங்கள் வீடே கட்டி குடி வந்தால் கூட சேஃப்டியான ஏரியாங்க. பெரிய செக் டேம் ஒட்டி இந்த தென்னந்தோப்பு வந்துருக்குதுங்க. பாருங்க, இது கிணறுங்க, தொட்டியெல்லாம் இல்லைங்க. கிணறுங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் மேலாலேயே இருக்குதுங்க. போர் வருங்க, உள்ளே வருங்க போரில் தண்ணி. நல்லா தண்ணி சோர்ஸுங்க. கிணறு வந்து உங்களுக்கு 40 அடி இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. போர் வந்து 24 மணி நேரம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. தண்ணியே தீராதுங்க. நீங்கள் பார்த்துட்டே வேணாலும் அட்வான்ஸ் கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. காப்பு நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஒரு இதெல்லாம் ஒரு ஏக்கருக்கு ஒரு 2000 வண்டி, 2000 காய் வருங்க ஒரு ஏக்கருக்கு. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு நல்லா காப்பு நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி தோப்பு எங்கேயுமே சேலுக்கு இல்லைங்க. இந்த தோப்பு ஏன் கொடுக்குறாங்கன்னா, உங்களுக்கு இத்தனை சௌகரியம் இருந்து ஏன் கொடுக்குறாங்கன்னா, இது வந்து 2-3 தலைமுறை ஆயிடுச்சுங்க. சொத்து கைமாத்தோன்னு சொல்லி ஜோசி ஏற சொன்னங்காட்டி கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். இல்லைன்னு தர மாட்டாங்க. இந்த அளவுக்கு சோர்ஸோடு எங்கேயுமே லேண்டே இல்லைங்க. அருமையான தோப்புங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி தாராபுரம் ரோடுங்க, சத்திரம் ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. நல்ல தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63. நன்றி, வணக்கம்.